ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களோடு இணைபடுவதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தருடைய வசனம் உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசித்துட்டு நாம் ஜெபிக்க விரும்புகிறேன். ரோமர் எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்கள். ரோமர் 10, 12, 13. யூதனென்றும் கிரேக்கர் என்றும் வித்தியாசமில்லை, எல்லோருக்கும் கர்த்தர்தானவர் தம்மை தொழுது கொள்ளும் யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராயிருக்கிறார். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாட்கள் இந்த 2024ஆம் வருஷத்துல இந்த புதிய நாளிலே கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிற காரியம் என்னன்னால், கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்கிறவர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது யார் என்று வித்தியாசம் இல்லை. இன்றைக்கு ஒரு சாரார் மட்டும்தான் ரட்சிக்கப்படுவாங்க, இல்லை நாங்கள் மட்டும் ரட்சிக்கப்படுவோம், இல்லை அவங்க மட்டும் பண்ணுவாங்க, அப்படி அல்ல. எல்லாரும் அவர் நாமத்தை தொழுது கொள்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவாங்க. ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன செய்யணும் பாருங்க. இன்னைக்கு நாங்கள் ரட்சிக்கப்பட என்ன செய்யணும்? அநேகர் கேள்வி கேட்குறாங்க. ரட்சிப்பு எப்படி வரும்? ரட்சிக்கப்படணும்னா நாங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணணும்? எந்த கோயிலில் போய் ஆடு வெட்டணும், கோழி வெட்டணும்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரட்சிப்புக்கு என்ன செய்யணும்னு சொல்லி மேலே ரெண்டு வசனங்களை அங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, ரட்சிக்கப்படுறதுக்கு நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயிலே அறிக்கை பண்ணப்படும். 10ஆம் வசனம், நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசித்து வாயிலே சொன்னா போதும். என்ன சொல்லணும்? இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார், எனக்காக பாடுபட்டார் என்று சொன்னால், சொல்லி அதை நம்பணும்னா, இருதயத்திலே விசுவாசித்து வாயில அறிக்கைப்படணும்னா நம்ம ரட்சிக்கப்படுவோம். இந்த ரட்சிப்பை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்குது. யோவான் 1:12 அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். ஸோ அவருடைய பிள்ளைகள் ஆகும்போது, நாம் ரட்சிக்கப்படும் போது அவருடைய பிள்ளைகள் ஆகிறோம். எல்லாரும் அவருடைய பிள்ளையா இருந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்வது, அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வைப்பது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதுதான் கர்த்தர் சொல்றார். அதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு என்றால் உலகத்திலிருந்து விடுதலை பெறுவது, உலகத்தின் பாவ பழக்கங்களிலிருந்து, உலகத்தின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து, உலகத்தின் ஆசா பாசங்களிலிருந்து விடுதலை பெறுவது ரட்சிப்புன்னு சொல்லப்படுது. அந்த ரட்சிப்பு உண்டாகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும் பாரு. அந்த ரட்சிப்பு யாருக்கு கிடைக்கும் என்னக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு வேற யாருக்கும் இல்லை, அவர் நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவருக்கும் எவனும் ரட்சிக்கப்படுவான். கடைசி நாட்களிலே ஆண்டவருடைய வசனங்களை தேடி ஜனங்கள் கிழக்கு மேற்கு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கே விடுதலை கிடைக்கும், எங்கே ரட்சிப்பு கிடைக்கும், எங்கே சமாதானம் கிடைக்கும், எங்கே சந்தோஷம் கிடைக்கும், எங்கே போனால் பாவங்கள் கழுவப்படும் என்று சொல்லி ஓடிக்கொண்டிருக்கிற காலத்தில் இருக்கிறோம். ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டா ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு சீசன் இருக்குது. ஒவ்வொரு இடங்களுக்கு ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் எங்கே போனால் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அது கிடைக்கும் சொல்லி பலவிதமாய் ஜனங்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் மக்கள் ரட்சிக்கப்பட்டாப்புல தெரியல. ஆனா வசனம் என்ன சொல்லுது? இயேசுவண்ட வருகிறவன் பாருங்க, அவர் நாமத்தை தொழுது கொள்கிறவர் மாத்திரம்தான் ரட்சிக்கப்பட முடியும். இந்த உலகத்திற்கு ஒரே ஒரு நாமம் சொல்லப்பட்டிருக்குது. நாம் ரட்சிக்கப்படும்படி, நாம் விடுதலை அடையும்படி ஒரே ஒரு நாமத்தை கட்டளையிடப்பட்டிருக்கிறது. அந்த நாமம் எதுன்னு இயேசு என்கிற நாமம். அந்த நாமத்தை பத்தி அங்க சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது, ரோமர் சொல்லும்போது, ரட்சிக்கப்பட்ட என்ன செய்யணும்? இதயத்தில் விசுவாசிக்கணும், வாயில அறிக்கை பண்ணணும். நம்ம என்ன நம்புறோமோ அதை சொல்லணும். இன்றைக்கு நம்ம ரட்சிக்கப்படணும்னு நிறைய நினைக்கிறாங்க. ரட்சிக்கப்பட என்னையா செய்யணும், எவ்வளவு செலவாகும்? ஒன்றும் செலவாகாது. சோதரம் ரட்சிக்கப்படுறதுக்கு உங்க இருதயத்தில் மட்டும் விசுவாசித்து வாயில அறிக்கை செஞ்சா போதும், நீங்க ரட்சிக்கப்படுவீங்க. அது எந்த இனம் ரட்சிக்கப்படும், எந்த மதம் ரட்சிக்கப்படும்லாம் சொல்லப்படலை. இங்க சொல்லப்பட்டிருக்குது என்று யார் என்று இல்லை, அவன் எவனும் பாருங்க, அந்த நாமத்தோடு எவனும், அது அப்படிப்பட்ட ஜாதியா இருக்கலாம், எவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா யாரா இருந்தாலும் அவருடைய கரங்கள் ரட்சிக்க வல்லமுள்ளதா இருக்குது. எவ்வளவோ பெரிய பாவியா இருந்தாலும், எவ்வளவோ பெரிய குற்றம் செய்து இருந்தாலும், எல்லா குற்றங்களையும் மன்னித்துக்கு ரட்சிக்க அவருடைய ரத்தம் வல்லமுள்ளதா இருக்குது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். நல்லா சொல்றாங்க, நான் தப்பே பண்ணல, நான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி தங்களை என்ன பண்றாங்க, அவங்க சமாதானப்படுத்திக்கிறாங்க. உலகத்துல பிறந்த எவனும் பாவியா இருக்கிறான். ஆதாமின் பாவம் எல்லாம் தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கிறது. ஆனபடினாலே இந்த அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு வழி ஆண்டு வைத்திருக்கிறார். அந்த வழிதான் இயேசு என்கிற வழி. அந்த வழியில நாம் வரும் பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? ரட்சிக்கப்பட முடியும். அவர் நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள். இன்றைக்கு ஆண்டவரை தொழுகிற கூட்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்குது. காரணம், அவர் வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. சோதரன் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக பாருங்க, தடவியாவது தேடி தேடி ஓடுறாங்க. நிம்மதி எங்கே எங்கே என்று ஓடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அது எங்கேயும் இல்லை. பாருங்க, சிலவங்க போய் உட்கார்ந்துருப்பாங்க. சாராய கடையில் உட்கார்ந்தா நிம்மதி கிடைக்கும், மற்ற இடத்துக்கு போனால் நிம்மதி கிடைக்கும், பாருக்கு போனால் நிம்மதி கிடைக்கும், எங்கேயாவது நம்ம கண்காணாத இடத்துக்கு போனால் நிம்மதி கிடைக்கும், கடலோரத்தில் போய் உட்கார்ந்து நிம்மதி கிடைக்கும், இல்லை மலை மேலே உட்கார்ந்தா நிம்மதி கிடைக்கும். எங்க போனாலும் நிம்மதி கிடைக்காது. நிம்மதி கிடைக்கிற இடத்தை விட்டு நம் ஊரெல்லாம் சுற்றி கொண்டு இருக்கிறோம். ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறே நாமம் பூமியிலே கட்டளையிடப்படவில்லை. அதனால தான் வசனம் சொல்லுது, கர்த்தர் நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும். அப்ப ஆண்டவரேன்னு கூப்பிட்டா இறங்குவார். பாருங்க, கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுக்கிற ஆண்டவர் இன்றைக்கு உனக்கும் எனக்கும் இந்த புதிய விதத்துல செவி கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். நீங்க கூப்பிட ரெடியா இருக்கிறீங்களா? கஷ்டப்படுறாங்க. கூப்பிடணும், ஐயோ நான் கூப்பிட்டா நான் வேற மதங்க, நாங்கள் வேற ஜாதிங்க, இதெல்லாம் அந்த ஜாதிங்க இந்த ஜாதிங்கன்னு பிரித்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்முடைய ஆண்டவர் உலகத்தை படைத்த சர்வ வல்லமுள்ளவர். அவர்தான் ஒருவர் தான் உலகத்தை படைத்தவர். அவர் ஒருதான் ரட்சிப்பு கொடுப்பதற்கு தகுதியானவர். காரணம், அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தபடினாலே, இரத்த சிந்தினபடினாலே பாவ மன்னிப்பு அவர் மூலமாய் உண்டாயிருக்கிறது என்பதை உலகத்துக்கு அறிவிக்கும்படியாக தான் இன்றைக்கு மக்களை ஓடி ஓடி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ரட்சிப்பு இயேசு வழியா இருக்குன்னு சரியா தெரியல ஜனங்களுக்கு. சிலவங்க தெரிஞ்சாலும் நம்புறது இல்லை. அதனால இயேசுவை தொழுது கொள்கிறவள், அந்த ஆண்டவரை தொழுது கொள்கிறவள் எவனா இருந்தாலும் ரட்சிக்கப்படுவான். இந்த கடைசி நாட்களில் அருமையானவர்களே, ரட்சிப்புக்காக நீங்க ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? சமாதானம் கிடைக்கும்னு ஓடுறீங்களா? ஐயோ வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, எவ்வளவு காரியம் செஞ்சு பார்த்துட்டேன், எங்கேயுமே நிம்மதி கிடைக்கல, எங்கெல்லாம் போய் பார்த்துட்டேன், நார்த் இந்தியாவுக்கு கூட போனேன், கங்கையில கூட முங்கிட்டு வந்தேன், சவுத் இந்தியாவுக்கு போனேன், கன்னியாகுமரியில் குளிச்சுட்டு வந்தேன், நான் போகாத இடம் இல்லை, நான் செய்யாத பூஜை இல்லை, நான் செய்யாத மந்திரங்கள் இல்லை, என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலைன்னு சொன்னா இந்த இயேசுகிட்ட வாங்க. இந்த இயேசு சொல்றாரு, I am the way, truth and the life. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கு. இந்த கால வேளையில உங்களுக்கு வழிகாட்ட, ஜீவனை கொடுக்க, சத்தியத்தின் ஒருவராய், அவர் சத்தியத்திலே வல்லமையுள்ளவராய், அவர் சத்தியத்தின் தேவன். ஹல்லேலூயா. அவரை மாற்ற முடியாது. அதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது. ஏன் அவரை இன்னைக்கு தொழுது கொள்ள ஆரம்பித்தோம்னால் உங்க வாழ்க்கையில் ரட்சிப்பு வந்துடும். உங்க வாழ்க்கையில் ரட்சிப்பு வந்தா என்ன தெரியும்? சந்தோஷம், சமாதானம், நிம்மதி. இந்த இயேசுவால மாத்திரம் கொடுக்க முடியும். அவருக்கு குடும்பம், உங்களுக்கு மாத்திரம் இல்லை, உங்க குடும்பத்திற்கு, உங்களுடைய எல்லா பரம்பரைக்கே கொடுக்க வல்லமுள்ளா இருக்கார். நீ இயேசுவை நம்பினால் உன் பிள்ளைகள், பிள்ளையுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். 128 சங்கீதம் அப்படிதான் சொல்லுது, உன் பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்குள்ளாக சமாதானத்தை நீ காண்பாய் என்று சொல்லப்படுகிறது. அப்படின்னாலே இன்னைக்கு அவரை தொழுது கொள்ள ஒப்பு கொடுப்பீங்களா? தூரமாய் போயிட்டு இருக்கிறீங்களே, ஒப்பு கொடுப்பீங்களா? இல்லை எனக்கு டைம் இல்லை, இன்னொரு நாள் பார்க்கலாம், இன்னொரு நாள் கேட்கலாம், இன்னொரு நாள் பார்க்கலாம்னு சொல்லி தள்ளி போட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே, இனி காலம் செல்லாது. சீக்கிரமாய் வாருங்கள். ஆண்டவரே கர்த்தரே, தேவனே கர்த்தர், இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை செய்யுங்கள். அவர் நமக்காக பாடுபட்டார்னு நினைங்க, இதயத்தில் விசுவாசிங்க. அது மாத்திரமில்லை, உன் நாக்கில் அறிக்கை செய்யுங்க, நாவாலே சொல்லுங்க, அப்போ நீங்கள் ரட்சிக்கப்படுவீங்க. அது மாத்திரமில்லை, தொழுது கொள்கிற யாவர் ரட்சிக்கப்படுவார்கள். இது கடைசி காலம். ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்கு ஆட்சேபிக்கிறோம். பரலோகத்தின் பிதாவே, இந்த அருமையான நேரத்தில் இந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் செபிக்கிறோம். இந்த அருமையான வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா சிறியவர் பெரியவர்கள், ஆண்டவர் வயதானவர் எல்லாருக்கும் செபிக்கிறோம். எல்லாரையும் தொடுங்கப்பா ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்ப, ஆண்டவரே அவரை விசுவாசிக்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவரே உயர்ந்தவனும் தாழ்ந்தவனை ரட்சிக்கிற தேவன் இந்த காலை வேளையில் இந்த பிள்ளை எல்லாரையும் தொட்டு ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், கிருபைக்குள்ளே மறையும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. அவர் நாமத்தை தொழுது கொள்ள யாரையும் ரட்சிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் குடும்பத்தை ரட்சிப்பாராக. தொடர்ந்து இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நாம் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.